நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடலினுடைய இந்த இசையை கேட்ட பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும், அது அடிக்கடி கேட்ட பாடல், நம் நெஞ்சை தொட்ட பாடல் என்று. இந்த பாடலை பாடிய பாடகியை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். மிகப்பெரிய பிரபலமானவர் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, முதலில் கேரளாவில். ஆம், இவர் பிறந்தது கேரளத்தில் தான். தமிழில் மிக அதிக எண்ணிக்கை உள்ள பாடல்களை இவர் பாடாவிட்டாலும் அவர் பாடிய பாடல்கள் அத்தனையும் முத்துக்கள். மிக புகழ் வாய்ந்த பாடல் இது. MS Viswanathan அவர்களுடைய டியூன் 1980இல் வெளிவந்த பாடல். திரைப்படம் சுஜாதா. இந்த குரலை கேட்டு அனைவரும் நெகிழ்ந்து போயினர். இவருடைய குரலில் ஒரு வித்தியாசம் தெரிந்தது.
நீ வருவாய் என நான் இருந்தேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கல்யாணி மேனன் தான் அந்த பாடகி. அனைவரின் மனதையும் கவர்ந்தவர் இவர்.
ஏன் மறந்தாய் என நான் அறியேன்.
கேரளத்தில் பாடிக்கொண்டிருந்த கல்யாணி மேனனை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் கே பாலாஜி தான்.
நீ வருவாய் என நான் இருந்தேன்.
இது கல்யாணி மேனன் அவர்களுக்கு இரண்டாவது பாடல். முதல் பாடலும் கே பாலாஜி படம் தான். அது நல்லதோர் குடும்பம் என்கின்ற படத்தில். அதை பிறகு பார்ப்போம். இந்த பாடலை சற்று கண்ணுறுவோம். மிக அழகான ஒரு குரல். இந்த குரல் வசீகரமான ஒரு குரலாக இருக்கின்றது. இவரை வைத்துத்தான் பாட வைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டியே பாட வைத்தார் கே பாலாஜி.
ஏன் மறந்தாய் என நான் அறியேன்.
சுஜாதாவின் சுஜாதா என்று வித்தியாசமாக விளம்பரப்படுத்தினார் இந்த படத்தை கே பாலாஜி. கே பாலாஜி அவர்களின் மகள் பெயர் தான் சுஜாதா. ஆனால் சுஜாதா சினி ஆர்ட்ஸ் என்பதுதான் பாலாஜியினுடைய பட தயாரிப்பு நிறுவனத்தினுடைய பெயர்.
கண்கள் உறங்கவில்லை, இமைகள் தழுவவில்லை.
கேரளத்தில் உள்ள எர்ணாகுளம் மாவட்டத்தில் தான் கல்யாணி மேனன் பிறக்கின்றார். அவர் பிறந்தது 23/6/1941.
கவிதை எழுத ஒரு வரியும் கிடைக்கவில்லை.
கல்யாணி மேனன் அவர்களினுடைய தந்தையின் பெயர் பாலகிருஷ்ண மேனன். அவருடைய தாயாரின் பெயர் கரக்கத் ராஜம். அந்த தம்பதிகளுக்கு கல்யாணி மேனன் ஒரே மகள்.
அமைதி இழந்த மனம் எதையும் நினைக்கவில்லை. வாராயோ.
கே கே மேனன் என்பவரைத்தான் கணவராக கைப்பிடித்தார் கல்யாணி மேனன். அவர் ஒரு கடற்படை அதிகாரி. கே கே மேனன், கல்யாணி மேனன் இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகன்கள். மூத்த மகனின் பெயர் ராஜு மேனன். அவர்தான் கேரளம் மற்றும் தமிழ் சினிமாக்களில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றி வருகிறார். குறிப்பாக AR Rahman இசை அமைப்பில் பெரிதும் உதவி செய்து வருகின்றார் ராஜீவ் மேனன்.
கல்யாணி மேனனின் இரண்டாவது மகனின் பெயர் கருண் மேனன். அவர் இந்திய ரயில்வே துறையில் ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக பணியாற்றி வருகின்றார். கல்யாணி மேனனின் குடும்பம் மிகவும் அமைதியான ஒரு ஆத்மார்த்தமான குடும்பம். ஆனாலும் கல்யாணி மேனன் அவர்களுடைய கணவர் கே கே மேனன் தன்னுடைய 37வது வயதில் கடற்படையில் பணியாற்றிக் கொண்டிருந்த பொழுது மாரடைப்பால் காலமாகிவிட்டார்.
அடி தேவி உந்தன் தோழி ஒரு தூதானால் இன்று.
அந்த சமயத்தில் சற்று கலங்கி போனார்தான் கல்யாணி மேனன். இருப்பினும் 2 குழந்தைகளையும் படிக்க வைத்து ஒருவரை சினிமா துறையிலும் மற்றொருவரை ரயில்வே துறையிலும் வல்லுநர்களாக்கிய பெருமை கல்யாணி மேனனையே சாரும்.
அடி தேவி உந்தன் தோழி ஒரு தூதானால் இன்று.
கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்கின்ற திரைப்படத்தை இயக்கியது ராஜு மேனன் தான், அதாவது கல்யாணி மேனனின் முதல் மகன். அந்த திரைப்படத்தில் கல்யாணி மேனன் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றார் என்பது ஒரு முக்கியமான செய்தி.
இரவெங்கே உறவெங்கே உன்னை காண்பேனோ என்றும்.
ஒரு கௌரவ தோற்றம் தான் அது. ஐஸ்வர்யா ராய்க்கு இசை பயிற்றுனராக நடித்திருப்பார் கல்யாணி மேனன் அந்த திரைப்படத்தில்.
இரவெங்கே உறவெங்கே உன்னை காண்பேனோ என்றும்.
எம்.ஆர். சிவராமன் நாயர் என்பவரிடமிருந்து தான் கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொண்டார் கல்யாணி மேனன். ஆரம்ப காலகட்டங்களில் கல்யாணி மேனனுக்கு கர்நாடக சங்கீத கச்சேரிகள் செய்வதில் தான் ஆர்வம் இருந்திருக்கின்றது. தன்னுடைய 36வது வயதில் தான் மலையாளத்தில் சினிமா பாடலை முதல் முதலாக பாட ஆரம்பிக்கின்றார்.
அமுத நதியில் என்னை தினமும் நனைய விட்டு.
மலையாளத்தில் 1977 வெளிவந்த திவிபு என்கின்ற படத்தில் தான் இவருடைய முதல் பாடல் பதிவானது. தண்ணீரில் மழையத்தும் என்கின்ற பாடல் தான் இவருடைய முதல் பாடல். மிகுந்த பாராட்டை பெற்றது மலையாள இசைத்துறையில்.
இதழை மறைத்துக் கொண்ட இளமை அழகு சிட்டு.
கல்யாணி மேனன் அவர்கள் மிக நன்றாக பாடினாலும் கூட அதிகமான வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கவில்லை மலையாளத்தில். சென்னைக்கு குடிபெயர்கின்றார்.
தனிமை மயக்கம் தன்னை விரைவில் தணிப்பதற்கு வாராயோ
என்று தமிழ் சினிமா சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கின்றது கல்யாணி மேனனை. தமிழ் சினிமாவில் கல்யாணி மேனன் தனது முதல் பாடலை பாடுவதற்கு வாய்ப்பை வழங்கியவர் பிரபல தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான கே பாலாஜி அவர்கள்தான். அந்த சமயத்தில் கே பாலாஜி அவர்கள் நல்லதொரு குடும்பம் என்கின்ற ஒரு படத்தை தயாரித்துக் கொண்டிருக்கின்றார். இசை ஞானி இளையராஜா தான் இசை அந்த திரைப்படத்திற்கு. ஒரு புதிய குரல் தேவைப்படுகின்றது ஒரு குழு பாடல் பாடுவதற்கு. அப்பொழுது ஒப்பந்தமாகின்றார் கல்யாணி மேனன் அந்த பாடலை பாடுவதற்கு. அந்த சூப்பர் ஹிட் சாங் எது தெரியுமா?
திரைப்படம் நல்லதொரு குடும்பம் 1979 வெளிவருகின்றது. சிவாஜி கணேசனும் வாணிஸ்ரீயும் நடித்த திரைப்படம் வேறு. இளையராஜா மிகவும் பிரபலமாகி கொண்டிருந்தார் அந்த தருணத்தில். காரணம் அந்த புதிய வடிவங்கள், புதிய இசை சப்தங்கள். கே பாலாஜி தான் கல்யாணி மேனனை இளையராஜாவிடம் அறிமுகப்படுத்தியதாக கூறப்படுகிறது. தமிழ் சினிமாவில் தனது முதல் பாடலை இளையராஜாவின் இசையில் பாடப்போகின்றோம் என்கின்ற ஒரு பதற்றம் கல்யாணி மேனனுக்கு இருந்ததாக முன்பொரு முறை ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். ஒரு தனி பாடல் அல்லாத குழு பாடல் தானே என்கின்ற ஒரு தைரியம் மட்டும் இருந்ததாம் கல்யாணி மேனனுக்கு. காட்சி அமைப்பின்படி 2 ஜோடிகள் 4 பேர் பாடியிருப்பார்கள் இந்த பாடலை. பி ஜெயச்சந்திரன் பாடியிருப்பார், டி எல் மகாராஜன், சசிரேகா பாடியிருப்பார். அத்துடன் கல்யாணி மேனனும் இந்த பாடலை பாடியிருப்பார்.
செவ்வானமே பொன்மேகமே
என்று பி ஜெயச்சந்திரன் தனது அற்புதமான குரலால் அந்த பாடலை துவங்கி வைக்க அவரை பின்தொடர்வார் டி எல் மகாராஜன்.
செவ்வானமே பொன்மேகமே
என்று அந்த பல்லவியை தற்காலிகமாக இருவரும் சேர்ந்து அடுத்தடுத்து சேர்ந்து பாடி முடித்து வைக்க
தூவுங்கள் மலர்கள் கோடி, சொல்லுங்கள் கவிதை கோடி.
சசிரேகா தொடர்வார் பாருங்கள்.
இது சிங்கார குயில்கள் சங்கீதம் பாடும் உல்லாச நேரம் அன்றோ.
சசிரேகாவின் அந்த போர்ஷன் முடிந்தவுடன் கல்யாணி மேனன் தன்னுடைய போர்ஷனை ஆரம்பிப்பார். இதுதான் தன்னுடைய முதல் குரல், தமிழுக்கான முதல் குரல். தனது 38வது வயதில் பாடுகிறார் என்பதுதான் முக்கியமான ஒரு சிறப்பிற்குரிய செய்தி.
இளம் செல்லென்ற காற்று உள்ளூர பாயும் சல்லாப நேரம் அன்றோ.
தமிழ் இசைத்துறையையே புரட்டி போட்டது இந்த பாடல். மிகவும் ஒரு வித்தியாசமான ஒரு இசைக்கருவிகள், சாதாரண இசைக்கருவிகளை கொண்டு மிக வித்தியாசமான சப்தங்களை எல்லாம் உற்பத்தி செய்திருப்பார் இளையராஜா இந்த பாடலில். கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல் தான் இது. இளமை ததும்பும் வரிகள் யாருக்கு போட்டியாக என்று விமர்சனம் செய்திருந்தது கல்கி இந்த படம் வெளிவந்த பொழுது.
என்னாலுமே கல்யாண நாள் செந்தூர சீமாட்டி வா.
தனது முதல் பாடலே மிகவும் ஹிட் ஆனதால் ஏக சந்தோஷம் கல்யாணி மேனன் அவர்களுக்கு. நிறைய வாய்ப்புகள் வருகின்றது. இருப்பினும் குறிப்பிட்ட பாடல்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து அவர் பாடினார் என்று செய்தி வட்டாரங்கள் கூறுகின்றன.
நல்லதொரு குடும்பம் என்கின்ற படத்தில் பாடிய பிறகுதான் அவர் சுஜாதா என்கின்ற படத்தில் எம் எஸ் விஸ்வநாதனுடைய இசையில் பாடுகின்றார் என்பதை முக்கியமான செய்தி. முதலில் அவரை அறிமுகப்படுத்தியது இளையராஜா தான். அதன் பிறகு எம் எஸ் விஸ்வநாதனின் இசையில் பாடிய பிறகு அந்த பாடல் பயங்கர ஹிட்டான பிறகுதான் பாப்புலர் ஆகின்றார். அதன் பிறகு சவால் என்ற ஒரு படம், சவால் என்ற தலைப்பில் ஒரு படம் 1981இல் வெளிவருகிறது. அந்த திரைப்படம், அதில் ஒரு பாடல் பாடியிருப்பார் பாருங்கள் கல்யாணி மேனன். இந்த பாடலை கமல்ஹாசனுடன் இணைந்து பாடியிருப்பார் என்பது ஒரு சிறப்பு. கல்யாணி மேனனுடன் இணைந்து கமல்ஹாசன் மிக சிறப்பாக பாடியிருப்பார். அதுதான் முக்கியம் இங்கு.
ஓ பார்வதி,
ஹே, பாரு இல்ல சந்திரமுகி.
இந்த பாடலில் கல்யாணி மேனனுக்கு பளீர் என்று ஒரு தனி குரல் உண்டு.
பார்வதி அல்ல தேவதாஸ்.
திரைப்படம் சவால், பில்லா கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய திரைப்படம். AL Narayanan தான் இதுக்கு கதை எழுதியிருப்பார். திரைக்கதையும் கூட அவர் தான் எழுதினாராம்.
நீ பாரு நல்லா நான் சந்திரமுகி.
கமல்ஹாசன், ஸ்ரீபிரியா, ஜெய்சங்கர், லட்சுமி போன்ற பெரிய நட்சத்திரங்கள் நடித்த திரைப்படம் இது. நன்றாக போனது இந்த படம். நல்ல வெற்றி திரைப்படம் இது.
பார்வதி அல்ல தேவதாஸ், நீ பாரு நல்லா நான் சந்திரமுகி.
கமல் அமர்க்களப்படுத்தியிருப்பார் அந்த பாடலை. முதலில் மலேசியா வாசுதேவனை வைத்து பாட வைப்பதாகத்தான் இருந்ததாம். பிறகு பில்லா கிருஷ்ணமூர்த்தி தான், அதாவது இயக்குனர் சொல்லிவிட்டாராம், இல்லை இந்த கதைப்படி இது கமல் பாடினால் நன்றாக இருக்கும் என்று. அதனால்தான் கமல்ஹாசன் இந்த பாடலை பாடினார் என்று செய்திகள் கூறுகின்றன.
சந்திரமுகி தான் பார்வதி, பார்வதி தான் சந்திரமுகி.
சவால் என்கின்ற திரைப்படத்தை தயாரித்ததும் கே பாலாஜி தான். ஆக கே பாலாஜி அவர்கள் தயாரித்த படங்களை தொடர்ந்து பாடி வருகின்றார் கல்யாணி மேனன்.
காதலில் தோல்வி கண்டாய்.
80களில் நிறைய படங்கள் தயாரித்துக் கொண்டிருந்தார் கே பாலாஜி. படங்களை தயாரிப்பதற்கு மற்றவர்களெல்லாம் ஒரு அஞ்சு கொண்டிருந்த வேளையில் இவர் தயாரித்த படங்கள் அனைத்தும் நன்றாக ஓடின. காரணம், அவர் ஒரு நடிகராக இருந்ததனால் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் அனைத்தையும் ஒரு தேர்ந்தெடுத்து செய்வாராம் பாலாஜி. அதனால்தான் அவரது படங்கள் அந்த காலத்தில் வெற்றி பெற்றன. கமல்ஹாசனை வைத்து ஒரு சூப்பர் டூப்பர் பிலிம் தயாரிக்கின்றார். படத்தினுடைய பெயர் வாழ்வே மாயம். கங்கை அமரன் தான் மியூசிக். சக்கைபோடு போட்ட ஒரு படம் இது. தெலுங்கிலிருந்து ரீமேக் செய்யப்பட்ட திரைப்படம் இது. இந்த திரைப்படத்தில் கல்யாணி மேனன் தான் இந்த பாடலை பாடினார் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. அவருடைய குரல் அப்படி இருக்கும். வாணி ஜெயராமோ ஜானகியோ என்றெல்லாம் தியேட்டரை விட்டு வெளிவரும் பொழுது பேசிக்கொள்வார்கள். கங்கை அமரன் தான் இசையமைத்திருந்தார் இந்த திரைப்படத்திற்கு. மிக அற்புதமாக இசையமைத்திருப்பார். அவரை பற்றி ஒரு அவருடைய வீடியோவில் சமீபத்தில் நான் பதிவு செய்திருக்கின்றேன். நிறைய விவரங்கள் தந்திருக்கின்றேன், அதை காணலாம் நீங்கள். மிக சிரத்தை எடுத்து பாடியிருப்பார் கல்யாணி மேனன் இந்த பாடலை. நீங்கள் அதை கேட்கும் பொழுதே தெரியும் உங்களுக்கு. அவர் கர்நாடிக் பேசிஸ். அவருக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபோக் சாங், இந்த மாதிரி பாடல் கொடுக்கும் பொழுது சற்றே கொஞ்சம் திணறி போனார் ஆரம்ப காலத்தில்.
ஆடு மின்ன மின்ன சொன்னதொரு செய்தி என்ன என்ன.
கே பாலாஜி தயாரித்த அனைத்து படங்களிலும் நிச்சயமாக ஒன்று அல்லது இரண்டு பாடல்களை கல்யாணி மேனன் பாடியிருப்பார் என்பது ஒரு முக்கிய செய்தி. அடுத்தவர் என்ன பாடல்களை பாடுகின்றார் என்றால்,
விதி வரைந்த பாதை வழியே வாழ்க்கை ஓடுது.
ஒரு விதமான பெத்தா சாங் அது. சங்கர் கணேசன் இசையில் பாடுகின்றார். திரைப்படம் விதி. பூர்ணிமா ஜெயராம் அந்த தோல்வியுற்று அந்த மழையில் நடந்து வரும் பொழுது ஒரு எடுக்கப்பட்ட பாடல் காட்சி இது.
இங்கே வந்தோம் எங்கே போவோம் முன்னால் யாரும்
84இல் வெளிவந்த சக்கைபோடு போட்ட படம் விதி. கல்யாணி மேனன் பாடிய இந்த பாடல் ஒரு பிரபலமாகவில்லை என்றாலும் கூட அந்த படத்தினுடைய மையக்கருவாக இருக்கும்.
விதி வரைந்த பாதை வழியே வாழ்க்கை ஓடுது.
அதன் பிறகு மிகப்பெரிய அளவில் பாடுவதற்கு விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. ஆமாம், ராஜீவ் மேனன் அவர் மிகப்பெரிய இயக்குனராகி, அதோடு அல்லாமல் அவர் AR Rahman போன்ற, மணிரத்னம் போன்ற பெரிய இயக்குநர்களுடன், இசை இயக்குனர் மற்றும் திரைப்பட இயக்குநர்களுடன் சேர்ந்து பணியாற்றும் பொழுது, ராஜீவ் மேனன் சேர்ந்து பணியாற்றும் பொழுது கல்யாணி மேனன் சாட்சாத் அவர் ஓய்வெடுத்துக் கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ராஜீவ் மேனனுடன் வசித்து வந்தார், தன்னுடைய மகனுடன் வசித்து வந்தார். அப்பொழுது AR Rahman செய்த சில இசை சம்பந்தமான ஆல்பங்களுக்கு உதவி செய்திருக்கின்றார். வேறு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சம்பந்தமான சில பணிகளையும் அவர் செய்திருக்கின்றார் கல்யாணி மேனன். அத்துடன் இல்லாத ஆங்காங்கே குரல் கொடுத்திருக்கின்றார். உதாரணத்திற்கு முத்து படத்தில் ஒரு முக்கியமான பாடல், அந்த படம் குழுவாலிலே என்கின்ற பாடல் பல பேர் பாடியிருப்பார்கள், அதில் இணைந்து குரல் கொடுத்திருப்பார். அதுபோல விண்ணை தாண்டி வருவாயா என்கின்ற படத்திலும் கூட அவர் குரல் கொடுத்திருப்பார். அவர் சோலோ சாங் தனியாக பாடாவிட்டாலும் கூட மற்ற பாடகிகளுடன் சேர்ந்து பாடியிருக்கிறார். காரணம், இவர்தான் AR ரஹ்மானின் இசை ஆல்பங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தினார் என்றெல்லாம் கூறப்படுகிறது. சினிமா வட்டார செய்திகளின் செய்திகள் அவைதான். கல்யாணி மேனன் அவர்கள் 2021 ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி இந்த புவியை விட்டு மறைந்தார் என்பதுதான் துக்ககரமான செய்தி. இறப்பதற்கு முன்னால் அவர் சொல்லிக் கொண்டிருந்தது என்னவென்றால், எல்லோரும் ஒரு நாள் விண்ணுலகம் செல்ல வேண்டியதுதானே, அதுபோல் நானும் புறப்பட்டு விடுவேன் என்று கூறிக்கொண்டிருந்தாராம் தன்னுடைய 80வது வயதில். நன்றி நேயர்களே. நாம் மற்றொரு முறை மற்றொரு லெஜண்ட் பற்றின ஒரு விவரத்தை நாம் அறிவோம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.